Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசுலேருந்து என்ன நலத்திட்டங்கள் செய்ய போகிறாங்க, எவ்வளோ ரொக்க பணம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறாங்க, என்னென்ன பரிசு தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சமூக வலைத்தளங்களில் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமாக ஒரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வீதம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வங்கி அக்கௌண்ட்டில் செலுத்தப்பட போகிறதா ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்குது. அதை தொடர்ந்து பரிசு பொருட்களாக இருக்கட்டும், வேட்டி சேலை வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுக்க போகிறதா இருக்கட்டும், பலவிதமான தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டு வந்துகிட்டு இருந்தாலும் இது சம்பந்தமாக தமிழக அரசுலேருந்து என்ன அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஐயாயிரம் ரூபா வரை வந்து பார்த்தீங்கன்னா ரொக்கப்பணம் கொடுக்க போகிறாங்களா, என்னென்ன பரிசு தொகுப்பு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது சம்மந்தமாக ஸோ இப்போ ஒரு சில தகவல்கள் இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இல்லை என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழர்களின் திருநாளான பொங்கல் பண்டிகை நெருங்கி வரும் நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளன. குறிப்பாக இந்த ஆண்டு பொங்கல் பரிசுடன் அரிசி அட்டைதாரர்களுக்கு ரூபாய் ஐயாயிரம் ரொக்கப்பணம் வழங்கப்படும் என்று சமூக வலைதளங்களில் ஒரு தகவல் காட்டுத்தீயாக பரவி வருகிறது. இந்த தகவல் உண்மையா, அரசின் திட்டம் என்ன என்பது குறித்து கூடுதல் விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவலை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு பொங்கல் பண்டிகையின் போதும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு மற்றும் முந்திரி, திராட்சை அடங்கிய பரிசு தொகுப்பு தமிழக அரசு வழங்கி வருகிறது. சில சமயங்களில் அத்துடன் ரொக்கப்பணமும் சேர்த்து வழங்கப்படும். கடந்த சில ஆண்டுகளாக பொங்கல் பரிசுடன் ரூபாய் ஆயிரம் ரொக்கப்பணம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு அந்த தொகையை ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு திட்டமிட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வேகமாக பரவி வருகின்றன. இது மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் இப்போ வந்திருக்குது. சமூக வலைதளங்களில் இந்த தகவல் வேகமாக பரவி வந்தாலும் பொங்கல் பரிசாக ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்படும் என்பது முற்றிலும் ஆதாரமற்ற ஒரு வதந்தி என்று அரசு துறை வட்டாரங்கள் திட்டவட்டமாக மறுத்துள்ளன. இது குறித்து உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவது குறித்து அரசு இன்னும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்கு சில வாரங்களுக்கு முன்பு முதல்வர் தலைமையில் உணவுத்துறை, நிதித்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெறும். அந்த கூட்டத்தில் தான் பொங்கல் பரிசு தொகுப்பு என்னென்ன பொருட்கள் இடம்பெறும், ரொக்கப்பணம் வழங்குவதா வேண்டாமா, அப்படி என்றால் எவ்வளவு வழங்குவது என்பது போன்ற முடிவுகள் எடுக்கப்படும். இதுவரை அப்படிப்பட்ட எந்த ஆலோசனை கூட்டமும் நடைபெறவில்லை. எனவே சமூக வலைதளங்களில் பரவும் இந்த ரூபாய் ஐயாயிரம் ரொக்க பரிசு என்ற தகவல் முற்றிலும் ஒரு வதந்தியே. மக்கள் அரசின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் வரை இது போன்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் விளக்கமளித்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ எனவே பொங்கல் பரிசு குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகே வெளியாகும். அதுவரை சமூக வலைத்தளங்களில் பரவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை நம்பி மக்கள் குழப்பமடைய வேண்டாம் என்றும் கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறதா இப்போ நிறைய விதமான தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் போட்டுக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஸோ மக்கள் யாரும் குழப்பம் அடைய வேணாம். இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வெளியிடல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க.
ஸோ இந்த நவம்பர் மாதம் இறுதிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு என்னென்ன சிறப்பு திட்டங்கள் செய்ய போகிறாங்க, என்ன பரிசு தொகுப்பு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நம்ம முதல்வர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்பந்தமாக வேறு ஏதாவது தகவல்கள் எனக்கு தெரிய வந்தால் அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல் வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.